எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 28ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 27th June current affairs revision. First question, 2025ஆம் ஆண்டுக்கான BRICS உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option C, Brazil. 2024 to 25ஆம் நிதியாண்டில் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி. ஆன்சர் 9.69%. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் இந்தியா சார்பில் பங்கேற்றவர் யார்? Answer option C, Rajnath Singh. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 2022ஆம் ஆண்டு. சுபான்சு சுக்லா விண்வெளிக்கு சென்ற எத்தனையாவது நபர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 634வது நபர். அம்ருத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. இந்தியாவின் முதல் ஏஐ ஸ்மார்ட் போக்குவரத்து அமைப்பு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Delhi. ஆசிய இரட்டையர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? Answer option A, Malaysia. குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் தினம். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜூன் 27ஆம் தேதி. போதைப் பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஜூன் 26ஆம் தேதி. இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வர ஜூலை 4ஆம் தேதி குரூப் 2க்காக ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து ஜூலை 1 தேதி குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ஜூலை 2ல் வந்து பிசி பேட்ச். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக ஹோல் பேட்ச் வந்து 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த Upcoming test batch பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, கால் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். சரி, இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் அனைத்து பள்ளிகளிலும் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? Answer July 15, 2025, option A. So இப்போ வர ஜூலை 15ஆம் தேதி காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இது விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. அனைத்து அரசு பள்ளிகள், அப்புறம் ஒரு சில கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தான் இப்போ செயல்படுத்திட்டு வராங்க. இப்போ என்னன்னா உதவி பெறும் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த ஸ்கீமை விரிவாக்கம் செய்ய போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அது எப்போ தொடங்க போறாங்க? வர ஜூலை 15ஆம் தேதி தொடங்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தான் தொடங்கினாங்க. இப்போ இந்த ஸ்கீமை அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இப்போ கரண்ட்லி இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 34,987 கவர்மெண்ட் அப்புறம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இதனால இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி மாணவர்கள் 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு காலை உணவானது வழங்கப்படுகிறது. ஸோ இதனால அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலரா பள்ளிக்கு எந்த ஒரு விடுப்பும் எடுக்காம தொடர்ந்து கல்வி பயில்வதற்கு இந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறது உதவுது. ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களும் நல்லா சிறப்பாக படிக்கவும் முடியுது காலையில உணவு சாப்பிட்றதுனால. இப்போ இதனால எவ்வளவு குழந்தைகள் பயன்பெறாங்க அப்படின்னா 17.53 லட்சம் குழந்தைகள் வந்து பயன்பெறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துக்காக இந்த நிதியாண்டுல எவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு பட்ஜெட்ல அப்படின்னா 600.25 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அனைத்து பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் எல்லா ஸ்கூல்லையும் ஜூலை 15 இப்போ இதை தொடங்க போறாங்க. ஸோ காலை உணவாக பார்த்தீங்கன்னா உப்புமா, கிச்சடி, பொங்கல் இந்த மாதிரியான உணவு தான் வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், முதல்வர் மருந்தகம் திட்டம் அப்படிங்கிறது இப்போ 2025 பிப்ரவரி 24ஆம் தேதி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வச்சிருக்காங்க. ஒரு 1000 மருந்தகங்கள் இப்போ முதல் கட்டமா தொடங்கியிருக்காங்க. முதல்வர் மருந்தகம் அமைக்கிறவங்களுக்கு 3 லட்சம் மானியமானது வழங்கப்படுகிறது 2 தவணைகள்ல. அடுத்து கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிறது இப்போ இந்த வருஷம் ஏப்ரல் 19ஆம் தேதி கைவினை கலைஞர்களுக்கு கடனுதவி உள்ளிட்ட உதவிகளை வழங்குறதுக்காக தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல குறைந்தபட்ச வயது அப்படின்னா 35 வயதுடையவங்க இந்த ஸ்கீம்ல வந்து பயன்பெற முடியும். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம்ங்கிறது 2022 மே மாதம் 21ஆம் தேதி தொடங்கப்பட்டது. 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக. இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ 2024 நவம்பர் மாதம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்த திறன்மிகு வகுப்பறைகள் திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஸ்மார்ட் போர்டு, அதாவது இன்டராக்டிவ் போர்டு வசதியானது ஏற்படுத்தி தரப்படுகிறது. இந்த ஸ்கீம் 2024 ஜூன் மாதம் 14ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், இது வந்து 2023ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி எல்லாருமே வாக்கிங் போகணும், உடற்பயிற்சி செய்யணும். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களையும் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து நடைபாதை அப்படிங்கிறது அமைக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, குளிர்சாதன பெட்டிகளில் குறைந்தபட்ச தட்ப வெப்பநிலை அளவு டேஷ் டிகிரி செல்சியஸ் அளவு மாற்றப்பட்டுள்ளது. ஆன்சர் 20 டிகிரி செல்சியஸ். இன்னும் மாற்றல, மாற்றப்பட உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஏசிலாம் யூஸ் பண்றோம், வீடு அப்புறம் ஆஃபீஸ்லாம் வந்து ஏசி யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த ஏசி லெவல் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச அளவு அப்படிங்கிறது இப்போ 16 18 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு ஏசியில. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த குறைந்தபட்ச அளவே இனிமே 20 தான் இருக்கும், 20 டிகிரி செல்சியஸ் தான் குறைந்தபட்ச அளவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை மாற்றப்போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த புதிய கட்டுப்பாடு உடனே வராது, 2050ஆம் ஆண்டுக்கு அப்புறமா இந்த புதிய கட்டுப்பாடு அப்படிங்கிறது கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த ஏசி இருக்கு இல்லையா, ஏசியில பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச தட்ப வெப்பநிலை அளவு இப்போ 16 டிகிரி செல்சியஸ், ஒரு சில ஏசியில 18 டிகிரி செல்சியஸ்ன்னு இருக்கு. இப்போ அதை 20 டிகிரி செல்சியஸா வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. இந்த புதிய கட்டுப்பாடு 2050ஆம் ஆண்டுக்கு அப்புறமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சராக யார் இருக்காங்கன்னா பூபேந்திர யாதவ். இவர் தான் இந்த 2050க்கு அப்புறமா தான் இந்த புதிய கட்டுப்பாடு தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா குளிர் சாதனங்களை நம்ம 20ல இருந்து 24 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த டிகிரி செல்சியஸ்லயே மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா மின்சாரம் வந்து செலவழிக்கப்படுறது அப்படிங்கிறது சேமிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு 24% மின்சாரமானது இதன் மூலமாக சேமிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், அரசு பள்ளிகளில் குழந்தைகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் திட்டம் எது? Answer option C, water bell திட்டம். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து வாட்டர் பெல் திட்டமானது கொண்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அது என்ன வாட்டர் பெல் அப்படின்னா, ஒரு பெல் அடிப்பாங்க 11 மணிக்கு, அப்புறம் மதியம் 1 மணிக்கு சொல்லிட்டு அந்த வாட்டர் பெல் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து நீர் அருந்துவதற்காகவே ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்ல அவங்க நீர் அருந்துறதுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மாணவர்கள் நீர் அருந்துவதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ வாட்டர் பெல் திட்டம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல குழந்தைகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்வதற்காக தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 1 மணி அப்புறம் 11 மணி, காலையில 11 மணின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து இந்த தண்ணி குடிக்கிறதுக்காக டைம் கொடுப்பாங்க. ஏற்கனவே இந்த நடைமுறை கேரளால இருக்கு. ஸோ இப்போ தமிழ்நாட்டிலையும் இது கொண்டு வரப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த நான்காவது கேள்வி, இந்தியாவின் மதிப்புமிக்க முதல் 100 நிறுவனங்களில் முதலிடம் பிடித்த நிறுவனம் எது? Answer option A, Tata. So Tata company தான் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வேல்யூபிள் கம்பெனிஸ், அதாவது மதிப்புமிக்க முதல் 100 நிறுவனங்கள் பட்டியலில் டாடா கம்பெனி முதலிடத்தை பிடிச்சிருக்கு இந்தியாவோட வரிசையில. இப்போ ரீசன்டா இந்த மதிப்புமிக்க 100 நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் பிராண்ட் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த டாப் 100 இந்தியாலேருந்து மதிப்புமிக்க நிறுவனங்கள் பட்டியலில் முதல் இடத்துல டாடா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல இன்ஃபோசிஸ், தேர்ட் வந்து HDFC வந்து இருக்கு, HDFC. Next பாத்தீங்கன்னா LIC வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. அதோட பிராண்ட் மதிப்பு தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆண்டு வளர்ச்சி, இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. உலக தரவரிசை இந்தியா வந்து இந்தியா அதாவது டாடா வந்து இந்திய தரவரிசையில ஃபர்ஸ்ட் பிளேஸ், உலக தரவரிசையில பார்க்கும்போது 60வது இடத்துல இருக்கு. இன்ஃபோசிஸ் வந்து 132, HDFC வந்து 164, LIC வந்து 177வது இடம் உலக தரவரிசையில. இன்னொன்னு என்னன்னா, இந்தியாவுடைய நிறுவனமான அதானி நிறுவனம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிராண்ட் மதிப்பு அப்படிங்கிறது இப்போ வேகமாக அதிகரிச்சுட்டு வருது, வேகமாக அதோட வேல்யூ கூடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. வேகமாக வளர்ந்து வரக்கூடிய இந்தியா நிறுவனமாக அதானி இருக்கு. அதானுடைய பிராண்ட் மதிப்பு பாத்தீங்கன்னா 355 கோடியிலேருந்து இப்போ 646 கோடி டாலராக வேகமாக வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உலகின் சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்தியர்? ஆன்சர் முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி, ஆசிம் பிரேம்ஜி ஆகியோர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. உலக அளவுல அதிக மதிப்பு கொண்ட தொழில்நுட்ப நிறுவனங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ரிலையன்ஸ் நிறுவனமானது இடம்பெற்றிருக்கு. 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் சிறந்த பெண்கள் பட்டியலில் பூர்ணிமா தேவி பர்மன் வந்து இடம்பெற்றிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, வங்கிகள் மூலம் அமல்படுத்தப்படும் திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ஸோ இதுல கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து ஸ்கீமுமே வங்கிகள் மூலமாக தான் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது விவசாயிகளுக்கான கடன் அட்டை, அதாவது கிஷான் கிரெடிட் கார்டு ஸ்கீம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமரின் முத்ரா திட்டம், அப்புறம் பிரதமரின் ஜீவன் ஜோதி யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் ஓய்வூதிய திட்டம். இந்த எல்லா திட்டமுமே வங்கிகள் மூலமாக தான் செயல்படுத்தப்படுகிறது. இந்த எல்லா ஸ்கீமையும் பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். First Kisan credit card scheme, அதாவது விவசாயிகளுக்கான கடன் அட்டை திட்டம். இது எப்போ இனிஷியலா ஸ்டார்ட் பண்றாங்கன்னா 1998ல தான் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கீமை. ஸோ விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு பின்னாடி அறுவடை சாகுபடி செய்யும் வேலையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக, அவங்களுக்கு கரெக்டான டைம்ல அவங்களுக்கு கடன் உதவி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிஷான் கிரெடிட் கார்டு ஸ்கீம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்துல கடன் தொகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி லிமிட் வந்து 3 லட்சம் வரைக்கும் தான் கடன் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருந்தது. அதை இப்போ 5 லட்சமாக அந்த கடன் வரம்பு, அந்த கடன் லோன் லிமிட்டை வந்து 5 லேக்கா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்ல தான் அதை அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து இப்போ கிஷான் கிரெடிட் கார்டு வந்து ஒருத்தர் பெறாரு, ஒரு விவசாயி பெறாருன்னா அதுக்கான வேலிடிட்டி, அதாவது எவ்வளோ வருஷத்துக்கு அந்த கார்டு செல்லும் அப்படின்னா 5 இயர்ஸ்க்கு. ஸோ இந்த திட்டத்தில் இணையணும், இந்த திட்டத்தில் இணைஞ்சு கிஷான் கிரெடிட் கார்டை பெற்று அவங்க கடன் பெறணும் அப்படின்னா அதுக்கான வயது தகுதி குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்சம் 75 வயது உடையவங்களா இருக்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் இனிஷியல் 1998ல தானே லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்கீமை மாற்றி அமைக்கிறாங்க 2019ல. விவசாயிகள் மட்டும் இல்லாம கால்நடை வளர்க்குறவங்க, பால் பண்ணை, அப்புறம் மீன் தொழில்கள், மீன் பிடிக்கிறது, இந்த தொழில்களில் ஈடுபடுறவங்களும் கடன் பெறுவதற்காக எக்ஸ்டெண்ட் பண்றாங்க 2019ஆம் ஆண்டு. ஸோ இதுக்கு முன்னாடி கடன் வரம்பு 3 லட்சம் வரைக்கும் இருந்துச்சு இல்லையா? 3 லட்சம் வரைக்கும் கடன் பெறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வட்டி விதிக்கப்படும் அப்படின்னா 7% வட்டியானது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரியான நேரத்தில் அவங்க திருப்பி செலுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3% மானியமானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது வட்டி மானியம் 3% மானியம் கொடுக்குறாங்கன்னா ரிமைனிங் 4% மட்டும் வட்டி செலுத்துற மாதிரி கரெக்ட் டைமுக்கு அவங்க திருப்பி கொடுக்குறாங்கன்னா. நெக்ஸ்ட், விவசாயிகளுக்கு தடையின்றி கடன் கிடைக்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் எந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது? இந்த கிஷான் கிரெடிட் கார்டு ஸ்கீம்ங்கிறது செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட், பிரதமரின் முத்ரா திட்டம். இது வந்து MSME, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் இருக்காங்க இல்லையா, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக கடன் கொடுக்கறதுக்காக தான் முத்ரா ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. அதாவது பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா, ஷார்ட் ஃபார்ம் வந்து PMMY. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2015 ஏப்ரல்ல தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா 32 லட்சம் கோடி கடன்களானது இதுவரைக்கும் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த முத்ரா திட்டத்துல 4 பிரிவுகள்ல கடனானது வழங்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா சிசு பிரிவு. சிசு பிரிவுல பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் கடன் வழங்கப்படுகிறது. கிஷோர் பிரிவு நெக்ஸ்ட், அந்த பிரிவுல 50,000 ரூபாயில இருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. தருண் பிரிவுல பாத்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய், 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. தருண் பிளஸ் பிரிவுல 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரைக்கும் கடன் தொகையானது கொடுக்குறாங்க. பிரதமரின் ஜீவன் ஜோதி யோஜனா, இது என்னன்னா இது ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டம். ஸோ ஏதேனும் காரணமாக ஒரு நபர் வந்து இந்த திட்டத்துல இணைந்த பயனாளி வந்து உயிரிழக்கிறாரு, இல்லைன்னா முழு உடல் ஊனம் அடைகிறாரு அப்படின்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாயானது வழங்குறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் எப்போ தொடங்குனாங்க அப்படின்னா 2015 மே 9ஆம் தேதி தான் இந்த பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பிரதமர் சுரக்ஷா பீமா யோஜனா. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. இது ஒரு விபத்து காப்பீடு திட்டம். இப்போ ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால அவங்க உயிரிழக்கிறாங்க, இல்லைன்னா முழு உடல் ஊனம் அடைகிறாங்கன்னா 2 லட்சம் ரூபாய் காப்பீடு கொடுக்குறாங்க. இல்ல அவங்க வந்து பகுதி அளவு உடல் ஊனம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் காப்பீடானது வழங்கப்படுகிறது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஏதேனும் காரணமாக உயிரிழக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க ஆயுள் காப்பீடு. அடுத்து அடல் ஓய்வூதிய திட்டம். இது பாத்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த 3 ஸ்கீமே ஒரே டேல தான் தொடங்கியிருக்காங்க. அடல் பென்ஷன் யோஜனா, இது என்ன அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதாவது எந்த ஒரு அமைப்புக்குள்ளுமே வரமாட்டாங்க. அது இந்த கட்டிட தொழிலாளர்கள், விவசாயிகள், தெருவோர வியாபாரிகள், கிக் தொழிலாளர்கள், இவங்கெல்லாமே வந்து ஒரு அமைப்புக்குள்ள வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் தான் இது. ஸோ ஒரு 18லேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு ஒவ்வொரு மந்த்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பங்களிப்பை செலுத்தணும். 1000 ரூபாய் பிளானை சூஸ் பண்ணலாம், 2000 ரூபாய் பிளானை சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 5 பிளான் இருக்கு. அதை சூஸ் பண்ணி அவங்க பங்களிப்பை செலுத்திட்டே வராங்கன்னா 60 வயசானதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த ஓய்வூதியம் 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு பென்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அடுத்த ஆறாவது கேள்வி, 2024 to 25ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் தோட்டக்கலை பயிர் உற்பத்தி டேஷ் கோடி டன்னாக உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 36.77 கோடி டன்னாக அதிகரிச்சிருக்கு. ஸோ அந்த தோட்டக்கலை பயிர் உற்பத்தி செய்கிறோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டுல 36.77 கோடி டன்னா அதிகரிச்சிருக்கு. இது அதுக்கு முன்னாடி உள்ள ஆண்டு, அதாவது 2023 to 24ஆம் ஆண்டோட ஒப்பிடும்போது 3.66% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2023 to 24 பார்த்தீங்கன்னா 35.47 கோடி தான் நமக்கு வந்து தோட்ட பயிர்கள் உற்பத்தி ஆயிருக்கு. அது 36.77 கோடியாக கடந்த 2024 to 25ஆம் ஆண்டுல உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. அடுத்து இந்த தோட்டக்கலை பயிர்களை பயிரிடும் பரப்புமே வந்து கடந்த ஆண்டுல வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2024 to 25 பயிரிடும் பரப்பானது 2.92 கோடி ஹெக்டேராக அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இந்தியாவுடைய வேளாண் ஏற்றுமதி இப்போ 6.47% வளர்ச்சி கண்டிருக்கு. 2024 to 25ஆம் நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 17.23 லட்சம் கோடியாக பதிவாயிருக்கு. உலக தேயிலை ஏற்றுமதியில இந்தியா 3வது இடத்துல இருக்கு. உலக அளவுல காற்றாலை சூரிய மின் சக்தி உற்பத்தியில இந்தியா 3rd பிளேஸ்ல இருக்கு. சர்க்கரை ஏற்றுமதியில இந்தியா பாத்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்கு.
அடுத்து ஏழாவது கேள்வி, ஒரு நாட்டுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலான பரிவர்த்தனைகளில் பண வரவை விட செலவினம் அதிகமாக இருப்பது? ஆன்சர் நடப்பு கணக்கு பற்றாக்குறை. நம்ம அந்த நிதி பற்றாக்குறை, நடப்பு கணக்கு பற்றாக்குறை அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா? நிதி பற்றாக்குறைனா ஒரு நாட்டுக்கு வரக்கூடிய வருவாய்க்கும் செலவுக்கும் இடையிலான வித்தியாசம் தான் நிதி பற்றாக்குறை. நடப்பு கணக்கு பற்றாக்குறை அப்படின்னா ஒரு நாட்டுல மேற்கொள்ளக்கூடிய ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இடையிலான வித்தியாசம். அதை தான் இப்படி சென்டென்ஸ்ல ஒரு நாட்டுக்கும் பிற நாட்டுக்கும் இடையிலான பரிவர்த்தனைகளில் பண வரவை விட செலவினம் அதிகமாக இருப்பதுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு ஏற்றுமதி செய்யறோம், ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமா இருக்கு, இறக்குமதி வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு நடப்பு கணக்கு பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னு சொல்லுவோம். இதுவே வந்து ஏற்றுமதி அப்படிங்கிறது இறக்குமதியை விட அதிகமா இருக்கு அப்படின்னா அது நடப்பு கணக்கு உபரி அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து நடப்பு கணக்கு பற்றாக்குறை. ஏன் இதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் 2024 to 25 நிதியாண்டு, அதாவது கடந்த நிதியாண்டுல ஜனவரி டு மார்ச் வரையில பாத்தீங்கன்னா நடப்பு கணக்கு உபரி அப்படிங்கிறது 13.5 பில்லியன் டாலரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு ஏற்றுமதி அதிகமா இருந்திருக்கு இந்த ஜனவரி டு மார்ச் மாத காலகட்டம். ஸோ அதனாலதான் அது நடப்பு கணக்கு உபரி அப்படின்னு சொல்றோம். செலவினத்தை விட பண வரவு அதிகமா இருக்கிறது நடப்பு கணக்கு உபரி, செலவினம் அதிகமா இருக்கிறது வந்து நடப்பு கணக்கு பற்றாக்குறை. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பாத்தீங்கன்னா இது வந்து 1.3% அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 2023 to 24 நிதியாண்டுல இந்தியாவுடைய நடப்பு கணக்கு பற்றாக்குறை அப்படிங்கிறது 26 பில்லியன் டாலர்களாக இருக்கு. அதே மாதிரி இந்தியாவுடைய நடப்பு கணக்கு பற்றாக்குறை கடந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா 23.3 பில்லியன் டாலர்களாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து யார் தெரிவிச்சிருக்கா? RBI, Reserve Bank of India தான் தெரிவிச்சிருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1935 ஏப்ரல் 1 தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா இருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா மும்பைல இருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பைல. அடுத்து எட்டாவது கேள்வி, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை அமைக்க டேஷ் கோடி வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் 5.30 கோடி. ஸோ இந்த கொஸ்டின் கூட பார்த்தீங்கன்னா லாஸ்டாக நடந்த எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க, குரூப் 1 எக்ஸாம்ல ஒரு கூற்று மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுல வந்து இந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல தனித்துறை இலக்கியவியல், தமிழ் இலக்கியவியல் அப்படிங்கிற துறைக்காக 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கூட ஒரு கூற்றுல கேட்டிருப்பாங்க. சரியா? சரி, இப்போ முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு கருத்தரங்க நிகழ்ச்சியானது இப்போ ரீசெண்டா நடைபெற்றிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாங்க. இந்த கருத்தரங்கை யார் நடத்திருக்காங்கன்னா சாகித்ய அகாதமியும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துடைய சிறப்பு நிலை தமிழ் துறையும் தான் நடத்திருக்காங்க. இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசிய போது முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, தமிழுக்காக என்னென்னலாம் பண்ணிருக்காங்க ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது தமிழ் இலக்கியவியல் தனித்துறை அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அங்கே தமிழுக்கு தனி இருக்கையானது நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பல்கலைக்கழகத்துல தமிழ் இலக்கியவியல் தனித்துறையை உருவாக்குறதுக்காக 5.30 கோடியானது தமிழகத்தினால வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் சாகித்ய அகாதமி விருது, அப்புறம் ஞானபீட விருது, கலைஞர் செம்மொழி தமிழ் விருது, இந்த மாதிரி முக்கியமான புகழ்பெற்ற விருதுகளை பெறக்கூடிய படைப்பாளர்கள் இருக்காங்களே, எழுத்தாளர்கள், அவங்களுக்கு கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அவங்க விரும்பக்கூடிய மாவட்டத்திலேயோ இல்லைன்னா அவங்களுடைய சொந்த மாவட்டத்திலேயோ சொந்த வீடானது கட்டித்தரப்படுகிறது இந்த கனவு இல்லம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ். இது வரைக்கும் 15 பேருக்கு வீடு கட்டித்தரப்பட்டிருக்கு. மேலும் ஒரு 10 மொழிபெயர்ப்பாளர்களுக்கு இந்த வீடானது கட்டித்தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. கனவு இல்லம் திட்டம்ங்கிறது வேற, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறது வேற. இது வந்து கனவு இல்லம்ங்கிறது எழுத்தாளர்களுக்கு, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறது குடிசை இல்லா தமிழகத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க. ஸோ அந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அடுத்த 6 ஆண்டுகள், அதாவது 2030க்குள்ள எத்தனை லட்சம் வீடுகள் கட்டணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க தமிழக அரசு. இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து 9வது கேள்வி, ஜப்பானிய மூளை காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? ஆன்சர் கொசுக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா பரவுகிறது, எதனால் ஏற்படுதுன்னு சொல்றத விட எதனால் பரவுது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ ஜப்பானிய மூளை காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொசுக்கள் கடிக்கிறதன் மூலமாக தான் பிறருக்கு பரவுது. இப்போ எப்படி டெங்கு வந்து ஏடிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது, மலேரியா வந்து பெண் அனாபிலிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஜப்பானிய மூளை காய்ச்சல் கொசுக்கள் கடிக்கிறதுனால தான் பரவுது. ஸோ இதுக்கான தடுப்பூசி திட்டமானது ஒரு 14 மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது. இப்போ ஒரு 7 மாவட்டங்களுக்கு இதுக்கான தடுப்பூசி திட்டத்தை விரிவாக்கம் செய்வதாக தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு 7 மாவட்டங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. என்னென்ன மாவட்டம்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தென்காசி, வேலூர், நாகப்பட்டினம், அப்புறம் சென்னை ஆகிய 7 மாவட்டங்களுக்கு இப்போ இதை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அடுத்து 10வது கேள்வி, நேட்டோ அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1949ஆம் ஆண்டு தான் நேட்டோ, அதாவது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு 1949 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல 32 நாடுகள் வந்து உறுப்பு நாடுகளா இருக்கு. லாஸ்டா தான் ஸ்வீடனும் பின்லாந்தும் இந்த நேட்டோல இணைஞ்சு 32 நாடுகள் இருக்கு. இந்த நேட்டோ கூட்டமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு இராணுவ கூட்டணின்னு சொல்லலாம். அதாவது இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சோவியத் யூனியனுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உலக அளவுல பரவுறதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேட்டோ அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நேட்டோவோட முக்கியமான நோக்கமே என்னன்னா ஒரு இராணுவ கூட்டணி. நேட்டோவில் உள்ள ஒரு நாட்டின் மீது ஒரு நாடு தாக்குதல் நடத்துனாங்கன்னா எல்லா நாடும் சேர்ந்து அந்த எதிரி நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவாங்க. அதுக்கான ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க நேட்டோல. இப்போ என்னன்னா இந்த நேட்டோ கூட்டமைப்பு இப்போ என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, நேட்டோல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 5% வந்து இராணுவத்துக்காக ஒதுக்கீடு செய்யறதுக்காக அந்த நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே 2014 ஜிடிபியில பாத்தீங்கன்னா 2% வந்து இராணுவத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ இராணுவத்துக்கான ஒதுக்கீடு 5% இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த நேட்டோ அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா இதோடைய மாநாடு, நேட்டோடைய மாநாடு போன வருஷம் அமெரிக்கால வாஷிங்டன்ல நடந்திருக்கு. இந்த வருஷம் தி ஹேக்ல நடந்திருக்கு. அடுத்த வருஷம் துருக்கியில நடக்க போகுது. இப்போ நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1949ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி. இதோடைய பொதுச் செயலராக மார்க் ரூட் வந்திருக்காரு. ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா பெல்ஜியம் நாட்டின் பிரசல்ஸ்ல தான் நேட்டோடைய ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ நம்ம ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு இல்லையா? இப்போ ரீசெண்டா, அதாவது மே 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வந்து இந்திய அரசு தொடங்கியிருப்பாங்க. பாகிஸ்தானுடைய 9 பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்தி அது இன்னும் தொடர்வதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஸோ அப்போ S-400 அப்படிங்கிற வான் பாதுகாப்பு அமைப்பு தான் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பாதுகாப்பு அரணாக ரொம்ப மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்கின ஒரு சிஸ்டம் தான் இந்த S-400 defence system. இப்போ அது வந்து யார்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கினாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுக்காக 2018 ஒரு 5 S-400 அமைப்பு வாங்குறதுக்காக 2018 ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. 3 தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் 2 வந்து விரைவில் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மத்திய அரசு கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ எவ்வளவுக்கு $5.5 பில்லியன் மதிப்புக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜூலை 1 தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 1 படிக்கிறவங்களுக்காக, சாரி குரூப் 4க்காக Full Revision Test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. அடுத்து ஜூலை 4 வந்து குரூப் 2 படிக்கிறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் பேட்ச், அதாவது இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் history, polity, economic, geography, science, unit 5, unit 6 இதெல்லாமே கவர் ஆகும். ஃபீஸ் வந்து 500 ருபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி வந்து பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான டெஸ்ட் பேட்ச். ஜூலை 10ஆம் தேதி ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், குரூப் 2 படிக்கிறவங்களுக்காக whole batch. Upcoming test batch பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் அனைத்து பள்ளிகளிலும் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் 2025 ஜூலை 15ஆம் தேதி. குளிர்சாதன பெட்டிகளில் குறைந்தபட்ச தட்ப வெப்பநிலை அளவு டேஷ் டிகிரி செல்சியஸ் அளவு மாற்றப்பட்டுள்ளது. ஆன்சர் 20 டிகிரி செல்சியஸ். அரசு பள்ளிகளில் குழந்தைகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் திட்டம் எது? Answer option C water bell திட்டம். இந்தியாவின் மதிப்புமிக்க முதல் 100 நிறுவனங்களில் முதலிடம் பிடித்த நிறுவனம் எது? Answer option A Tata. வங்கிகள் மூலம் அமல்படுத்தப்படும் திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். விவசாயிகளுக்கான கடன் அட்டை, முத்ரா திட்டம், ஜீவன் ஜோதி யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் ஓய்வூதிய திட்டம்.
2024 to 25 நிதியாண்டில் இந்தியாவின் தோட்டக்கலை பயிர் உற்பத்தி டேஷ் கோடி டன்னாக உயர்ந்துள்ளது. ஆன்சர் 36.77 கோடி டன். ஒரு நாட்டுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலான பரிவர்த்தனைகளில் பண வரவை விட செலவினம் அதிகமாக இருப்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி, நடப்பு கணக்கு பற்றாக்குறை. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை அமைக்க டேஷ் கோடி வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் 5.30 கோடி. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? ஆன்சர் கொசுக்கள் கடிப்பதன் மூலம் பரவுகிறது. நேட்டோ அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 1949ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.